சரஸ்வதி நதிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். இந்தியா மூன்று புனித நதிகளை கொண்டுள்ளது: கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி. இந்நதிகள் இந்திய புராணங்களில் ஆழ்ந்த ஆன்மீக முக்கியத்துவம் பெறுகின்றன. நீண்ட காலத்திற்கு முன் இந்த மூன்று நதிகளும் ஒன்றாகச் சென்று தூய்மை, வாழ்க்கை மற்றும் ஞானத்தின் அடையாளமாக பாய்ந்தன. கங்கை வானத்திலிருந்து இறங்கி வந்தது, யமுனை பூமியின் இதயத்திலிருந்து மற்றும் ஞானத்தின் நதி சரஸ்வதி அற்புதமாக கண்களுக்கு புலப்படாமல் பாய்ந்தது. ஆனால் காலம் செல்லச் செல்ல சரஸ்வதி தன் போக்கை இழக்கத் தொடங்கியது. சாபம் அல்லது பூமியின் அமைப்பில் ஏற்பட்ட மாற்றம் இதற்கு காரணமாக இருக்கலாம் என்று வரலாறு கூறுகிறது. இறுதியில் சரஸ்வதி நிலத்தடியில் மறைந்துவிட்டது. அதன் இருப்பின் சுவடுகளை மட்டும் விட்டுச் சென்றது. இன்று சரஸ்வதி வழிபாடுகள் மற்றும் பழமையான எழுத்துக்களில் நினைவு கூறப்படுகிறார். மிகப்பெரிய சக்திகளையும் நாம் மதிக்கவில்லை என்றால் அவை மறைந்து போகும் என்பதை நினைவூட்டுகிறது. கங்கை மற்றும் யமுனை இன்னும் வெளிப்படையாக பாய்கின்றன. ஆனால் சரஸ்வதி திரிவேணி சங்கமத்தில் நிலத்தடியில் சந்திக்கிறார் என்று கூறப்படுகிறது. இதனால் நம் வாழ்வில் ஞானத்தையும் பாதுகாப்பையும் உணர்ந்து மதிக்க வேண்டும் என்பது குறிப்பிடப்படுகிறது.